இந்த கட்டடங்களா?
இந்த காலத்துல இல்லை தானே.
ம்
இது இந்த காலம், அந்த காலம், இது இந்த காலம்.
ஒன்பதாவது தொகுதியிலே இங்கே வீடுகள் என்ற வீட்டு வகை என்ற நாமத்தோடு அமைந்திருக்கின்றது. குறிப்பாக
பாரு மைக் அப்படி. ஆ என்னடா என்னம்மா
மாறிக்கிட்டு வருது எல்லா வீடுகள் எல்லாம்.
கொஞ்சம் பிள்ளைத்தா சொல்லுங்க. கோ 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 கதா. ம் என்ன சொல்றா?
என்ன மரத்தின் பயன்கள்.
மரத்தின் பயன்கள். ஆ மரத்தின் பயன்கள். ம் இது என்னத்துல செய்தது இது? ஆ சிரட்டையா? இது இது ஊமல் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம்.
இது இதுவெல்லாம் ஒட்டி ஒட்டி செய்ததா? ஐஸ் பண்ண
ஒன்பதாவது காட்சி கூடத்திலே வீட்டு வகைகள் பல விதமான வீடுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு குருநகரில் பல தொகுதி மக்கள் வாழுகின்ற தொடர் மாறி கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு பத்தாவது தொகுதியிலே மரத்தின் வகைகள் என்ற துணை பொருளில் மரத்தினால் பனைமரம் தரக்கூடிய பயன்களை கொண்ட வகையிலே பனம் ஓலைகள் கொண்டு பனம் பாய் கிடுகு போன்றவற்றை கொண்டு செய்யக்கூடிய பொருட்கள், சிரட்டைகளான பொருட்கள், அதோடு பனம் வரக்கூடிய பயன் தருகின்ற பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
சரி சரி, ஆமாடா ஆமாடா, ஓடக்கூடாது. இந்த அம்மா
இங்க வா, அம்மாட்ட வா.
எல்லாம் சும்மா வீடுகளுக்கு வேண்டி பாவிக்கலாம்.
ஆமாடா, ஆமா ஆமா, தூக்கி வச்சுக்கட்டுமா?
ஆ
நாங்கள் வந்து ஆ
ஓ பாவிக்கலாம் சார். தண்ணி அதுகள்.
ம் புதுமையாக இருக்கும் ஒன்று
ம்
சரி சரி, கவிசா நீங்க விடுங்க, நான் பாக்குறேன். நீங்க விடுங்க, நான் பாக்குறேன்.
மண் தானே?
மண் தான் ஃபுல்லாக மண் தான்.
விடுங்க, வெளியே போக மாட்டாங்க. தூக்கி விடுங்க.
முழுக்க மண் தான் சார். ஆ அது சும்மா பாவிக்கலாம்.
ம் இல்லை வடிவா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
ம் வடிவா செய்து.
பன்னிரெண்டாவது காட்சி கூடத்திலே மட்பாண்டங்கள் கொண்ட பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறியவர்கள் பயன்படுத்தக்கூடிய மட்பாண்டங்களிலான
ஆ என்னடா
அனைத்து பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இது என்ன இது இது என்ன இது?
இது சொல்லு சொல்லுங்க.
ம்
கிணறு கிணறுன்னு சொல்லுவாங்க. மைக்க சொல்லுங்க. கிணறு
கிணறு கிணறு.
இது என்ன இது? இது இது சொல்ல உங்களுக்கு?
குளம் குளம்.
என்னது?
பயம் பயம் கொடுக்குது.
அவர் கொஞ்சம்
அதான் கிளியர் பண்றது
கடை பேச்சுக்கு
பதிமூன்றாவது காட்சிக்கூடத்திலே நீர் பருகின்ற
டெலிவரி டைம் கொஞ்சம்
இடங்களை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
எல்லாம் டிலே தான் செய்யும்.
கிணறு, ஆறு, குளம் என மூன்று வகையான நீர் பருகின்ற வகைகளை காட்சிப்படுத்தியிருக்கின்றார்கள்.
மூன்றரை வயசுலாம் நடக்க ஸ்கூலுக்கு வரைக்கும் நடக்க மாட்டேன். இங்கே வந்து விட்டு தான் டீச்சராக்கெல்லாம்.
என்னடா இது? சிரிப்பு வடிவா கிடக்கு. என்னம்மா? நிறங்களா? நிறங்கள் நிறங்கள் நிறங்களா?
அப்ப இது என்ன நிறம்?
என்ன நிறம்? ஏன் நிறம் தெரியும்?